Biden போறதுக்குள்ள ரஷ்யாவை முடிச்சு கட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல செய்யறது எல்லாம் மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிறவும், அந்த பேக் ஃபயர்ல நம்ம சிக்கிக்க கூடாதுன்னு ஒட்டுமொத்த உலகமும் யோசிக்க வைக்கிறாரு மனுஷன். எனக்காடா தகுதி இல்லை அப்படின்னு அதிபர் தேர்தல்ல இருந்து விலக வச்சிட்டீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய வருத்தத்துல மனுஷன் வச்சு செஞ்சிருவோம் ஒட்டுமொத்த உலகத்தையும் அப்படின்னு நினைச்சிட்டாரோ அப்படிங்கிற எண்ணம் அமெரிக்கர்களை தாண்டி எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டா, உதாரணத்துக்கு இப்ப ரஷ்யாவோட ரீஜனுக்குள்ள அட்டாக் ஆகுறனால என்ன ஆகுது அப்படின்னா, ரஷ்யா இதுக்கான நேரடியான திட்டமிடல் எல்லாம் உருவாக்கி தந்தது அமெரிக்கா தான். அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்ய மண்ணில் நேரடியா சிக்கும் போது உலக யுத்தத்தை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் ரஷ்யா கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்ப அவங்களோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே உக்ரைன் இதுல விஷயமே கிடையாது, இதுக்கு மூல காரணம் அப்படிங்கிறது அமெரிக்கா தான். அமெரிக்கா இந்த விவகாரத்தை ட்ரிகர் பண்ணி அழகு பார்க்குற மாதிரி நாங்களும் அமெரிக்காவுக்கு பல விவகாரத்தை ட்ரிகர் பண்ணி அழகு பார்ப்போம் அப்படின்னு சாராம்சத்தோட ஸ்டேட்மெண்ட்டுகளை அள்ளி தெளிக்கிறார்கள். அமைதியா இருக்கக்கூடிய நபர்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அமெரிக்காவுக்கு எதிராக புகையக்கூடிய இடத்துல ரஷ்யா வச்சு விளையாடும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பதிலுக்கு அமெரிக்காவும் விளையாடுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப உலக யுத்தத்தை தடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா உலக யுத்தத்தை நோக்கி ரஷ்யா தள்ளி விட்டுரும். ஏன்னா ரஷ்யா ஏறக்குறைய வருட கணக்குல ஒரு யுத்தத்திலே இருக்கு. மற்ற நாடுகளை தள்ளி விட தான் பார்க்கும். இது எல்லா நாடும் செய்யக்கூடிய விஷயம்தான். அதனால ஒரு கூட்டணி சேர்ந்து அவங்கவுங்க காரியத்தை சாதிச்சுக்கங்களேன் இதை பயன்படுத்தி அப்படின்னு ஒரு கூட்டணியை உருவாக்குச்சுன்னா உலக யுத்தமா ட்ரிகர் ஆயிரும். இதை ரொம்ப தெளிவா கிரெம்ளின் வெளிப்படையாவே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இந்த ஒட்டுமொத்த வேலைக்கும் காரணம் பைடன் தான் அப்படின்னு அமெரிக்காலையும் பேசப்படுது, ஐரோப்பாலையும் பேசப்படுது. ஏன் அப்படின்னா ரஷ்யாவுக்குள்ள படைகள் போனதுக்கு அப்புறம் அந்த படைகள் வேட்டையாடப்படுது. படு மோசமான ஒரு தோல்வி உக்ரைனுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. வீரர்களோட இழப்பு, ஆயுதங்களோட இழப்பு, அது போக இதுக்கு பதிலடி அப்படிங்கிறது இன்னும் ரஷ்யா கொடுக்கல. அது கொடுக்கும்போது உக்ரைனே இல்லாம போயிரும், உலக வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்காதுன்ட்டு இருக்காங்க. இதை பூரா பார்த்து உக்ரைன் பயப்படுதோ இல்லையோ அது தனிக்கதை. ஆனா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் நடுங்குது, இதுக்கு காரணம் பைடன் தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயம் பூதாகரமா வெடிக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா, ஜெர்மனி ஒரு அரஸ்ட் வாரண்ட்டை ரிலீஸ் பண்ணுது. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எதிராவா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை, உக்ரைன் பிரஜைக்கு எதிராக, அதாவது உக்ரைனோட பிரஜை அப்படின்னு சொல்லி ஒரு அரஸ்ட் வாரண்ட்டை ரிலீஸ் பண்றாங்க. இது பெரிய அளவு ஏஜென்சிகள் பிரேக் பண்றார்கள். சரி, என்னதான் அந்த அரஸ்ட் வாரண்ட் அப்படின்னு பார்த்தா, நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைனை வெடி வச்சு தகர்த்தது உக்ரைன் தான் அப்படின்னு அடிச்சு சொல்லக்கூடிய ரிப்போர்ட் ஜெர்மனி வசம் இருக்கு. ஜெர்மனி அது சார்ந்து விஷயங்களை நகர்த்த ஆரம்பிக்குது. எது? உக்ரைன் சட்டையை பிடிக்குது, உக்ரைன் ஆட்களை பிடிக்கிறார்கள். உக்ரைனை சேர்ந்த நபர்கள் தான், உக்ரைனோட அதி உச்ச தளபதி தான் நேரடியான பார்வை. அவருக்கு உத்தரவிட்டது ஜெலன்ஸ்கி. எது? இந்த பைப்லைனை வெடிச்சு தகர்க்கணும் அப்படின்னு. இதுக்காக ஆறு நபர் வந்த ஒரு குழுவை போட்டு அந்த குழு தான் இந்த சதி செயலை செஞ்சு ஒட்டு மொத்தமா ஜெர்மனியோட எனர்ஜி சப்ளை லைனையே கேள்விக்குறியாக்குச்சு, ஐரோப்பாவோட ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் கேள்விக்குறியாக்குச்சு அப்படிங்கிற ரிப்போர்ட். இது முதலே உனக்கு தெரியாதாடா அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசுல வந்தாலும் இந்த காலகட்டத்துல அது பூதாகரமா வெடிக்குது. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இந்த ரிப்போர்ட் வெளியில வந்துச்சுன்னு ஊருக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவரும் ஒரு சூட தேத்தி சத்தியம் பண்ணிட்டார், இந்த ரிப்போர்ட் பொய் அப்படின்னு. அப்ப நிலைமையோட சீரியஸா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, வழக்கமா கொடுக்கக்கூடிய ஒரு ஏழு மணி அவங்க நாட்டு கணக்குப்படி சாயந்தரம் ஆத்து ஆத்துன்னு போத்து ஆத்துற நேரத்துல ஆத்தி இருந்தாலே பயப்படுறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல இதை பத்தி கண்டுக்கவே இல்லை அப்படின்னா கன்ஃபார்மா இந்த பயப்புல தான் செஞ்சிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரெண்டோட உச்சம்தான். அந்த நிமிடமே சத்தியம் போட்டுருவோம், நமக்கு தெரியாத சத்தியமா அதை ஊரு நம்பாதா அப்படிங்கிறதுல எல்லாம். ஆனா இங்க சிக்கலே என்ன அப்படின்னா, ஜெர்மனி ஏன் இதை இப்ப வெளியில விட்டுச்சு, ஏன் இதை பேசும் பொருளா மாத்துச்சு அப்படிங்கிறதான் காரணம். ஒன்னே ஒண்ணுதான், அப்பா சாமி இவனுங்களை நம்பி நான் ஏமாந்துட்டேன், அதனால என்னை எதுவும் வச்சு செஞ்சிடாத, நான் உன் கூட்டாளியா மாறிடுறேங்கிற சிக்னலை ரஷ்யாவுக்கு கொடுக்குது. அதை தாண்டி இதுல வேற ஒண்ணு இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஒட்டு மொத்தமா இந்த மொத்த திட்டத்துக்கும் உக்ரைன் தான் ஃபண்ட் பண்ணுச்சு, உக்ரைனோட ஜெனரல்கள் தான் மேற்பார்வை பார்த்தார்கள், உக்ரைனோட ஜெனரலுக்கு உத்தரவிட்டது ஜெலன்ஸ்கி, இதுல செஞ்ச டீம் மொத்தமும் உக்ரைனோட டீம், அதுல ஒரு உக்ரைன் பிரஜை பேர் எங்க கிட்ட மாட்டிக்கிச்சு, இந்த அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா பத்த வச்சிருக்கு. இந்த பத்த வைக்கிறது அப்படிங்கிறது எதற்கு அப்படின்னு உக்ரைனை கொளுத்தவா? கிடையாது. அமெரிக்க ஜெர்மனி நட்பை கொளுத்தவா? கிடையாது. இப்ப பெரிய அளவு பைடன் மேல கோபமா இருக்கு, இதை சாக்கா வச்சு தாக்கும்போது ஜெர்மனி தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அப்ப அமெரிக்க கூட்டணி உடையுது, அமெரிக்கா கண்ட்ரோல் இல்லாம கூட்டணிகள் வெவ்வேறு திசைக்கு பாயுது. சொல்லப்போனா ரஷ்ய ஆதரவு நிலைப்பாடே எடுக்கிறார்கள். எவ்வளவு நாள் தான் கூடுதலான பிரைஸை ரஷ்யாவோட எனர்ஜியவே சுத்தி வளைச்சு வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு தான் பிரச்சனை, ரஷ்யாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களோட கல்லா நிறைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, நம்மளோட கல்லா குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு அப்படிங்கிற பல தியரியை எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்ப இந்த ரிப்போர்ட்டை யாரு, ரஷ்யாவும் கெட்டியா பிடிச்சிக்கிச்சு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஜெலன்ஸ்கி ஆயிரம் சூடங்க கூட ஏற்றி சத்தியம் பண்ணுவார். அமெரிக்கா சட்டையை தான் பிடிப்பார்கள்.
அமெரிக்கா தப்பிச்சு போனாலும் கூட்டணி கைய விட்டு போகும். அதே மாரி ஐரோப்பா இனிமேல் அமெரிக்கா சொல்றத பூரா கேட்டு நடக்கணும் அப்படின்னா, டேபிள்ல எடுத்து ஒரு வெயிட்டா ஒரு அமௌண்ட்ட வச்சுக்கணும். எதுக்கு? உள்ளூர்ல சந்திக்கக்கூடிய அம்புட்டு இடைஞ்சல்களையும் உருவாக்குறது யாரு அப்படின்னா, அமெரிக்கா தான் உருவாக்கும். அத மக்கள்ட்ட கொண்டு போகாம, மக்கள் தலையில ரொம்பவும் விழுந்துராம, இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபண்ட ரெடி பண்ணி டேபிள்ல வைக்கக்கூடிய எல்லா ஐரோப்பிய தலைவர்களும் இப்ப செஞ்ச அதே தப்ப செய்யலாம். ஃபண்ட் ரெடி இல்ல, ரெடி பண்ண முடியாது. இதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மள தலைவனாவே ஆக்க மாட்டாங்கன்னு முடிவு செய்யற நபர்கள் எல்லாம் ரஷ்யா பக்கம் சேர்ந்துக்கலாம். இப்படி ஒரு தெளிவான ஸ்டாண்டை இந்த சமயத்துல வெடிக்கும் அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. ஆனா அந்த பைப்லைன் விவகாரம், அதுக்கப்புறம் டேம் உடைச்ச விவகாரம், இந்த மாதிரி தலைக்கு மேல ஆயிரம் கத்தி உக்ரைன்ல தொங்கிக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு இப்ப இறங்கி இருக்கு. இன்னும் ஜெலன்ஸ்கி தலைக்கு நேரா இறங்கல. அதுதான் உண்மை. அதே சமயம் இந்த மாதிரி பல கத்திகள் அடுத்தடுத்து வரும்போது ட்ரிகர் ஆகி தொலைஞ்சிடக்கூடாது. ட்ரிகர் ஆகி தொலைஞ்சிச்சு அப்படின்னா உலக யுத்தத்தை தவிர்க்கவே முடியாது. சிறிய அளவு உலக யுத்தத்தையாச்சும் பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அமெரிக்க எலெக்ஷன் எப்படா வந்து தொலையும் அப்படிங்கிறது தான் பல நபர்களோட கேள்வியா இருக்கு. ஏன் அப்படின்னா பைடன் கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் பாட்டு ரிட்டையர்ட் ஆகி போயிடுவாரு. அடுத்து வர அதிபர் அவர் மைண்டுக்கு கொண்டு போவாரு. ஆனா நம்ம தான் அநியாயமா சிக்கிட்டோமே, ஆப்கான்ல அசிங்கப்பட்டு வெளியேறினதெல்லாம் ஒரு விஷயமே இல்லாத மாதிரி இப்ப சொந்த நாட்டுக்குள்ள அசிங்கப்பட்டு நிக்கிறோம்னு ஐரோப்பா தலைவர்களோட மனக்குமுறல் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அமெரிக்கா அதெல்லாம் கண்டுக்க போறது கிடையாது. ஜெலன்ஸ்கியும் கண்டுக்க போறது கிடையாது. அதனால அடுத்தடுத்த கத்திகள் வரும்போது ஜெலன்ஸ்கி தெறிக்கிறதுலாம் ரஷ்யா ஸ்மூத்தா பண்ணிரும். கூட நம்மளையும் தெறிக்க விடக்கூடாதுன்னு ஐரோப்பா பதறுது. ஆனா எல்லாமே கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி தான். அதனால ஒன்றும் பண்ண முடியாது. வரதை சந்திச்சு தான் ஆகணும். இல்லை ஜெர்மன் மாதிரி ஸ்மார்ட்டா மூவ் பண்ணி அம்புட்டு உக்ரைன் தான் பண்ணிட்டான் தலைவா, நானே ஏமாந்து போயிட்டேன், பொருளாதாரத்தை பார் அப்படின்னு டீலை போட்டு பாஸ் ஆகிற நாடுகள் தப்பிச்சு போய்க்கலாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.